அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்னன்னு பார்க்குறீங்களா? இதாங்க சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயமும் கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் சின்ன வெங்காயம். சிக்கன் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது. அப்புறம் வந்து சக்தி பிரியாணி மசாலா இல்லாட்டா ஆச்சி பிரியாணி மசாலா ரெண்டில் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. தேங்காய் சில் வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். என்னதுன்னா தே தேங்காய் எண்ணெயில் தான் எப்போயுமே நான் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன்னா, குக்கரில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயை ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சோடனே கறி மசால் பட்டை எல்லாமே போட்டுட்டு முந்திரி பருப்பும் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. ஆனால் இந்த டைம் சிக்கனுக்கு வந்து முந்திரி பருப்பை என்ன செஞ்சுருக்கேன்னா, தேங்காய் பால் அரைக்கும் போதே முந்திரி பருப்பை அதில் போட்டு சேர்த்து அரைச்சிட்டேன். சூப்பராக இருக்குங்க. சேர்த்து தேங்காய் பாலோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி போதும் ரொம்ப வெரி டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நெய் வந்து ஊற்ற மறந்துடாதீங்க. நெய் வந்து ரொம்ப முக்கியம் பிரியாணிக்கு. நெய் எல்லாமே ஊற்றிட்டு புதினா இலை, கொத்தமல்லி இலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அடுத்து பிரியாணி மசாலா பொடியும் போட்டு நல்லா வதக்கிட்டு சிக்கன் சிக்கன் கறியவும் கொஞ்சம் போட்டு நல்லா போட்டு என்னதுன்னா சும்மா நம்ம சாப்பாடு அரிசியை தான் ஊற வச்சு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே என்ன செஞ்சுருக்கேன்னா ஊற வச்சு அந்த இதில் வந்து போட்டிருக்கேங்க. இது இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் பால் மிச்சம் இருந்துச்சு, அந்த தேங்காய் பாலை வச்சு வெள்ளை அரிசியும் வந்து அந்த தேங்காய் பாலை வச்சே வெள்ளை சாதமும் வடிச்சிட்டேன். அன்றைக்கி வெள்ளை சாதமுமே தேங்காய் பாலில் செய்யும்போது சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க சிக்கன் பிரியாணி. ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே குக்கரை அமர்த்திட்டு கிளறி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சுங்க. சரி, குக்கரை திறந்து பார்ப்போம் வாங்க. சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? முந்திரி பருப்போடு இந்த இது வந்து முந்திரி பா தேங்காய் பால் அரைக்கும் போதே போட்டு இது பண்ணதுனால ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். palani rithi சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். சிக்கன் பிரியாணி சிக்கன் பீஸ் வந்து நிறையா போடுங்க, அப்போனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்க்க. சிக்கன் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் கூட கொஞ்சம் சிக்கனே போட்டு நல்லா செய்யுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.